ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறைய விதமான இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி செஞ்சுருக்கோம். இன்றைக்கி அதே போல் இன்னொரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வந்து நம்ம வெண்டைக்காய் வெண்டைக்காய் வந்து நிறைய பேருக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு பொருளாக இருக்கும். ஏன்னா அது வறுத்தாலும் சரி, குழம்பு செஞ்சாலும் சரி, நம்ம பக்கோடா செஞ்சு சாப்பிட்டாலும் சரி, எப்படி இருந்தாலும் ஒரு சிலர் வந்து கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து சுத்தமாக கழுவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கணும். அடுப்பு மேலே ஒரு கடாயில் கடாயில் எல்லா பக்கமும் படுற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை அப்படியே திரட்டின மாதிரி எல்லா பக்கமும் போட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க இந்த வெண்டைக்காய் எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு நமக்கு வந்து இதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், எண்ணெய் வந்து நமக்கு அப்படியே தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுக்கிறோம் இல்லைங்களா, இதில் வந்து நமக்கு அந்த அடியில் வந்து எண்ணெய் நிற்கும். எப்படியும் நம்ம மேலே வந்து அந்த எண்ணெயில் இதை அப்படியே பொரிச்ச மாதிரி பொரித்து எடுக்கணும். இப்படி இப்போ பாருங்கள், அந்த வளவளப்பு இருக்குது இல்லைங்களா, இந்த வளவளப்பு வந்து நம்ம இந்த மாதிரி வறுத்த அப்புறமா இருக்காது. அதனால தான் நம்ம வந்து இந்த ப்ராசஸை செய்கிறோம். இப்போ மிதமான சூட்லேயே கொஞ்சம் நேரம் வச்சு இதை நல்லா வறுத்துக்கலாம். நான் கொஞ்ச நேரம் வறுத்துட்டு அதுக்கப்புறமா காட்டுறேன் இது எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்கள், இப்படி அந்த வழவழப்பு தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. நல்லா வந்து ஃபுல்லாக நம்ம வறுத்துக்கணும். ஒரு சிலர் வந்து வறுக்கும் போது எலுமிச்சை பழ சாறு வந்து சேர்த்துருவோம். அந்த மாதிரி சேர்த்தாலுமே அந்த பளபளப்பு தன்மை இருக்காது. அந்த மாதிரி நீங்கள் சேர்த்து வறுக்கிற மாதிரி இருந்தாலும் ஓகே தான். இப்போ பாருங்கள், வறுத்த அப்புறமா இந்த இந்த மாதிரி பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் ஃபுல்லாக போன அப்புறமா அடியில் எண்ணெய் அப்படியே இருக்கும். நம்ம மேலாக்க இந்த வெண்டைக்காயை மட்டும் இப்படி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சுத்தமாக வந்து அந்த வளவளப்பு தன்மை இல்லை, நல்லா வந்து வறுபட்டுருச்சு. உங்களுக்கு அந்த வெண்டைக்காய் வந்து நான் தடவி காட்டுறேன் பாருங்கள். எண்ணெய் வந்து லஸ் ஜஸ்ட்டு லைட்டாக இருக்குது. இது வந்து நம்ம அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன். இப்போ இந்த வெண்டைக்காயெல்லாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து ஏற்கனவே நான் ஒரு சின்ன உருளைக்கிழங்கு நல்லா தோலை சீவிட்டு சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்த அப்புறமா இந்த உருளைக்கிழங்கு வந்து ஒன்று ஓரளவுக்கு மீடியம் சைஸு நல்லா சுத்தமாக கழுவி தோல் வந்து சீவிட்டு சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது குட்டி சைஸ் ஜாரு, அதனால தான். இந்த ஜாரில் பாதி வெண்டைக்காயும் பாதி உருளைக்கிழங்கும் இருக்குது. இதை நான் பொறுமையாக அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நல்லா அரைச்ச அப்புறமா இதில் கொஞ்சமாக உப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே செஞ்ச இந்த மாதிரி பன்னீர் ரெசிபீஸ்லலாம் சொல்லியிருப்பேன். நம்ம ஒரு ஒரு ரெசிபிக்கு ஒரு ஒரு விதமான நம்ம மாவு வந்து யூஸ் பண்ணுவோம். ஒன்று ஒன்றுத்தில் அரிசி மாவு, ஒன்று ஒன்றுத்தில் ரவை, ஒன்று ஒன்றுத்தில் கடலை மாவு, அந்த மாதிரி. இதில் வந்து கடலை மாவு சேர்ந்திங்கன்னா அந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ப்ளஸ் இதில் நான் வந்து வீட்டிலையே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த குழம்பு மசாலா. இதில் வந்து நான் எல்லா மசாலாவும் ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். இது வந்து சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மிக்சிங், அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த மசாலா ஃப்ளேவர் வேணும்னா, இல்லைனா வெறும் இந்த மாதிரி கூட நம்ம இதை அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஒரு சின்ன கிண்ணம் எடுத்து வெண்டைக்காயை வதக்கின அப்புறமா அந்த தண்ணி எண்ணெய் வந்து தட்டில் இருந்தது இல்லைங்களா, அந்த தட்டில் இருக்க எண்ணெயை வந்து இந்த கிண்ணத்தில் நான் சைட்லலாம் நல்லா அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ இதை இதுக்குள்ளே ஊற்றிட்டு ஏற்கனவே இந்த மாதிரி நான் தண்ணியை வந்து கொஞ்சமாக சூடு பண்ணியிருக்கேன். இதில் ஸ்டாண்ட் வச்சு அதுக்குள்ளே இதை வச்சிடலாம். நீங்கள் காலையில் இட்லி செய்கிறீங்கன்னா காலையில் டைமில் இட்லி வேக வைக்கும் போது அதில் ஒரு பிளேட்டில் வந்து இதை வச்சிட்டிங்கன்னா மீதி இருக்கிற பாத்திரத்தில் இட்லி ஊற்றிக்கலாம். இது இட்லி வேகிற அந்த டைமில் வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே சூப்பராக வெந்துடும். அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வைக்கலாம், இல்லை ஸ்ட்ரீமர்லேயும் வைக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் வேக வச்சுருக்கேன். இது நல்லா வெந்திருக்கு. செக் பண்ண அப்புறமா சைடில் வந்து நம்ம ஜஸ்ட்டு லைட்டாக அந்த கத்தியை வச்சு ஒரு ச லைட்டாக வந்து இப்படி தள்ளி விட்டோம்னா அது வந்துடும். அதுக்கப்புறம் இப்படி கட் பண்ணிக்கலாம். இது வந்து சுட சுட இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அதனால் கட் பண்ணும்போது வந்து நமக்கு ரொம்ப வந்து ஒரு ஒட்டுற மாதிரி இருக்கும். அதோட வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும். நல்லா சில்லுன்னு ஆறுன அப்புறமா நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அப்படியே வந்து நமக்கு அந்த பன்னீரோட அந்த டெக்ஸ்சர் வந்து அப்படியே இருக்கும். எப்படி பன்னீர் கட் பண்ணும்போது இருக்குமோ. இப்போ வந்து நல்லா சூடாக இருக்கிறதுனால லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா? நல்லா ஆவி வர மாதிரி இருக்குது. நான் வந்து இப்போ வேக வச்சுட்டு மதியம் சமையலுக்கு இது ஒரு சைட் டிஷ் போல் நான் வந்து டால்மா செஞ்சுருக்கேன். ப்ளஸ் வெண்டைக்காய் இதை வச்சு ஒரு ரெசிபி மாதிரி சைட் டிஷ் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வெறுமனாக வறுத்து சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் நிறைய டைமில் நான் வந்து எப்படி குழம்பு வந்து செய்கிறதுன்னு சொல்லி அப்லோட் பண்ணியிருப்பேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி குழம்பு வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கும்னா நீங்கள் இந்த மாதிரியும் செஞ்சு வெறுமனாக வந்து அப்படியே வறுத்து ஈவினிங் டைமில் குழந்தைங்க வந்து ஸ்கூல்லேருந்து வந்த உடனே கொடுக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்து ஓரமாக வச்ச அப்புறமா அதே கடாயில் அந்த எண்ணெய் வந்து ஏற்கனவே இருந்தது, இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். அதில் கடுகு, சீரகம், இந்த மாதிரி வெந்தயம், சோம்பு ஜஸ்ட்டு வாசனைக்காக சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பன்னீர் பீசஸை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயிலேயே வந்து நம்ம பொரிச்ச மாதிரி வந்து பண்ணி எடுத்தோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் வெளியில் கிறிஸ்பியாகவும் பன்னீரை நம்ம எப்படி வந்து எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்து சாப்பிடுவோமோ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நீங்கள் டேரெக்டாக குழம்பும் செய்யலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம பண்ணியிருப்போம் இல்லைங்களா, எண்ணெயில் வறுக்காமல் குழம்பு செய்யலாம். ஒரு ஒரு பன்னீர் வந்து ஒரு ஒரு பன்னீர் வந்து கண்டிப்பாக எண்ணெயில் வறுத்து தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அதில் இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெயில் வறுக்காமல் கூட செய்யலாம். அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் வறுத்து செய்யும் போது அந்த டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த டேஸ்ட்டு.
இதுக்கு முன்னாடி நீங்கள் வேறு ஏதாவது நம்ம சேனலில் போட்ட பன்னீர் ரெசிபி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நாம் தேங்காய், பட்டாணி, காலிஃப்ளவர், கோஸு, இந்த மாதிரி கீரை, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸ்லாம் செஞ்சுருக்கோம். இது மாதிரி செய்யும் போது என்னென்னா நம்ம எப்போவும் ஒரே மாதிரி வெஜிடபிள்ஸாக சாப்பிட்டு வீட்டில் வந்து போர் அடிச்சிட்டு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து வீட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டிங்கன்னா நீங்கள் வந்து இதை செஞ்சு அசத்தலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இந்த மாதிரி நல்லா கருகரு நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி குழம்பு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு வெங்காயம் சேர்க்காம குழம்பு செய்யணுன்னாலும் நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். இப்படி இந்த எண்ணெயில் நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால ஒரு ஒரு சைடாக திருப்பி போட்டு வேக வைக்கிறேன். இதை வந்து நீங்கள் டீப் ஃப்ரை மாதிரி பண்ணி எடுக்கணுன்னா கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு. மேலே வந்து அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. நீங்கள் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த கடலை மாவு டிப் பண்ணி கூட நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா குழம்பு செய்யுங்க. அந்த டேஸ்ட்டு வேறு லெவல் செம்மையாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் காய்கறிகள்லாம் போட்டு குழம்பு செய்ய வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வெறும் உருளைக்கிழங்கு வறுத்துட்டு, இப்போ நம்ம இதை வறுத்த மாதிரியே உருளைக்கிழங்கையும் இதே போல் வறுத்துட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி ஊற்றி குழம்பு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் குழம்பு ஆரம்பித்து எண்ணெய் ஊற்றி நம்ம அந்த கொதிக்கும் போது இப்போ எப்படி மீன்லாம் போட்டு சமைப்போம் அந்த மாதிரி மீன் போடுற ஸ்டேஜில் இதை போட்டு கொதிக்க வச்சு இறக்குனிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நான் வந்து இது வரைக்கும் புளி ஊற்றி செய்யலை. நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நல்லா இருக்குமான்னு சொல்லி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.